கடைசி ரெண்டு நாளாகவே வீடு க்ளீன் பண்ணுற ஒர்க் தான். முந்தா நேற்று ரெண்டு பெட்ரூம் க்ளீன் பண்ணிட்டோம். நேற்று pooja unit, kitchen area, dining area எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டப்பை மட்டுமே. யாரோட அம்மாலும் இந்த கட்டப்பை பைத்தியம்னு சொல்லுங்கள். கடையில் போய் வாங்கும்போது அவங்க ஒன்று கொடுத்தாங்கன்னா இன்னொன்று கேட்டு வாங்கிட்டு வருவாங்க. எங்கள் அம்மா அதுக்கும் ஒரு படி மேலே போய் அதுக்கு ஒரு பாக்ஸ் வச்சு அந்த டைனிங் ஏரியாவில் ஒரு ஓரமாக வச்சு ஃபுல்லாக போட்டு வச்சுருந்தாங்க. சரி, அது கட்டப்பை மட்டும் இருக்கான்னு எடுத்து பார்த்தா தேவையில்லாத எக்கச்சக்க குப்பை கிடந்தது. ஃபஸ்ட்டெல்லாம் நானும் தம்பியும் சொல்லி சொல்லி பார்த்தோம், கேட்குற மாதிரி தெரியல. நானும் ஒவ்வொரு டைம் ஊருக்கு வரும்போது க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போவேன். நெக்ஸ்ட் டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா வீடே தலைகீழாக கிடக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன், இப்போல்லாம் அதையும் விட்டுட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு கொடுத்துட்டு போகிறோமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கே வந்துட்டேன். முதல்ல டைனிங் ஏரியாவும் பூஜா யூனிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிச்சன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணேன். ஷெல்ஃபு, அதுக்கப்புறம் கவுண்டர் டாப்பு, கீழே இருக்கிற இடம் எல்லாமே ஒரு இடம் விடாமல் கம்ப்ளீட்டாக எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. ஃபைனலி க்ளீனாக இருக்க கிச்சன் பார்க்கும்போது கிடைக்கிற ஹாப்பினஸ் வேறு எதுலேயுமே கிடைக்காது.